அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 25 வயசில் இறந்த ஒரு பையனோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இது ஏன் வந்து இவர் 25 வயசில் இறந்தார், இதுக்கு என்ன கிரகநிலை காரணம், என்ன பண்ணுச்சு, எதனால் இறந்தார் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருந்தோம், அதே ஃபார்மேட்டை தான் இப்போ நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஒரு ஜாதகத்தில் வந்து ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது பார்த்திங்கன்னா லக்னம், லக்னாதிபதி, 8ஆம் இடம், 8ஆம் அதிபதி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் காரகன் சனி, இது மூணும் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கு வந்து நம்ம ஒன்று ஒன்றுக்கு 30 30 மார்க் கொடுத்து நம்ம 90 வயசு வரையும் ஆயுளுங்கிறது எல்லாருக்கும் ஒரு சராசரி லைஃப், அது இருந்தால் தான் ஆயுள் அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். இந்த ஜாதகமும் அதேமாரி தான். இந்த ஜாதகத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்னாதிபதி அந்த கன்னியா லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அஷ்டமாதிபதி செவ்வாயோட சேர்ந்து விரையாதிபதி சூரியனோட சேர்ந்து ரெண்டு பாவர்களோட சேர்ந்து இங்கே வந்து 10 டிகிரிக்குள்ளே ரெண்டு பாவர்களும் சேர்ந்து இங்கே புதன் வந்து லக்னாதிபதி பாதிக்கப்பட்டார் இந்த ஜாதகத்துக்கு. ஆயுள்காரகன் சனி வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல நீசமானாலும் இந்த ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட சேர்ந்து ஓரளவு பலத்தோடு இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பில் வந்து இந்த ஆயுள்காரகன் சனி மட்டும் ஓரளவு பலத்தோடு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஜாதகத்தோட விதி. 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட வந்து அஸ்தங்கமாகி தான் இருக்குது. உங்களுக்கு 10 டிகிரிக்குள்ளே 3 பேரும் சேர்ந்துருக்கிறதால இங்கே செவ்வாய் 8ஆம் அதிபதி அஸ்தங்கமாக இருக்கிறாரு. லக்னாதிபதி உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டு அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து அங்கே அவரும் ரொம்ப வீக்காக இருக்கிறாரு. ஆயுள்காரகன் சனி மட்டும் ஓரளவு பலத்தோடு இருக்கிறாரு. இங்கே வந்து பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பரிவர்த்தனை ஒன்றும் ஒரு பெரிய விசேஷமான அமைப்பு கிடையாது. 9 8 1 பரிவர்த்தனை ஒரு விசேஷமான அமைப்பு கிடையாது. பரிவர்த்தனைங்கிறது 5 9 4 9 கேந்திராதிபதி திரிகோணாதிபதி பரிவர்த்தனால நல்லதை வச்சு இங்கே வந்து அஷ்டமாதிபதி பரிவர்த்தனை வந்து ஒரு பெரிய பரிவர்த்தனையை நம்ம எடுக்க முடியாது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதில் குரு வந்து 7 ஆட்சியாக இருக்கிறாரு, லக்கணத்தை பார்க்குறாரு, அவர் தான் ராசி அதிபதியும் கூட. ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து இந்த குரு வந்து ஆயிலை கொடுக்க மாட்டார். இந்த ஜாதகத்துக்கு குரு வந்து ஆயிலை கொடுக்க மாட்டார். இந்த ஜாதகத்துக்கு குரு வந்து பாதகாதிபதி, பாதகத்தை தான் செய்வார். அவரோட பார்வை சூத்தமாக வச்சு ஆயிலை வளர்க்குற அளவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு நன்மையை செய்ய மாட்டார். இவர் வந்து ஆயிலை எடுக்க தான் முயற்சி பண்ணுவார் குரு இந்த ஜாதகத்துக்கு. இது எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு ஜெயலலிதா அம்மா ஜாதகத்திலோட பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு 7ல் இருக்க குரு திசையில் சனி புத்தியில் தான் அவங்க இறந்தாங்க. அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்தை வந்து ஒளிர செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் ரொம்ப தேசஸாக இருப்பார், ரொம்ப செலிப்ரிட்டியாக இருப்பார், அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், ரொம்ப நன்மதிப்போடு இருப்பார், மதிப்பு மரியாதை மிக்கவராக இருப்பார் அப்படிங்கிறதோட முடிஞ்சிருமா வந்து. இந்த குருவால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலை வளர்க்க முடியாது. அதுக்கு வந்து லக்கணம் லக்கணாதிபதியோ இல்லை ஆயில் காரகனும் நல்லா இருக்கணும் வந்து. இது வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த குரு வந்து ஆயில் வளர்க்க மாட்டார், அவரோட வேலை வந்து அது கிடையாது. இந்த குரு வந்து பாதகாதிபதி. சரி, இந்த ஜாதகத்துக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் 5 வருஷம் சுக்கிர திசையில் மீதி இருக்க பிறந்தார். பிறக்கும் போதே தலையில் ஒரு சிறு கட்டி இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே சரியானதாக வந்து இந்த ஜாதகரோட அம்மா அப்பாவும் சொன்னாங்க இந்த ஜாதகத்துக்கு. அதுக்கப்புறம் சுக்கிர திசையில் முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர திசைகளை வந்தது. அது ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி அமைப்பில் இருந்தது. இருந்தாலும் அந்த சின்ன வயசில் இந்த வலுப்பு நோயின்னு சொல்லக்கூடிய அந்த வெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ராப்ளங்கிறது இந்த சின்ன வயசில் அப்பப்போ வந்துட்டு போகும். ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணலை, அது ஒரு சாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அது சரியாயிடுன்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர். அது ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்கல இந்த ஜாதகத்துக்கு. இதில் வந்து புதன் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு. புதன் பாதித்தாலே அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு நரம்பு சம்பந்தமான நோய் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு பாதிப்பு லக்னத்தின் வலுவுக்கு ஏற்ப அது வந்து நோய் அதிகமாகுமா இல்லை ஜாதகர் வந்து அதை சமாளிச்சிருவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து லக்ன வலுவை பொறுத்தது. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பாதிக்கப்பட்டதுனால அந்த சின்ன வயசுலேருந்து அந்த ப்ராப்ளங்கிறது இருந்துக்கிட்டே வந்தது.
உங்களுக்கு வந்து சூரிய சந்திர திசைகளை வந்து ஓரளவு பரவாயில்லைங்கிற மாரி இருந்தது. இல்லை இந்த சந்திர தசை வந்து ரொம்ப ஃபேவராக இருந்தது. அந்த நேரத்தில் அவர் வந்து படித்தார், காலேஜ் வரைக்கும் போயிருந்தார். அந்த சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து உடல் வந்து ஒரு தேசஸாக இருந்த அமைப்பில் இருந்தது. நல்லா புதுசு புது ஆபரண ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஒரு வாழ்க்கையும் ஒரு மாதிரி காலேஜ் லைஃப்லாம் ஒரு லக்ஸரியான அமைப்பில் தான் போயிட்டு இருந்தது ஜாதகத்துக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி தசை, அது அஸ்தங்கமான அஷ்டமாதிபதி தசை செவ்வாய் தசை 2020 வந்ததும் இந்த வலுப்பு நோய்ங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு சிவியர் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு அட்மிஷன் போட்டு சிவியராக வந்து உயர்தர ஹாஸ்பிட்டலில் போய் உங்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்குற அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு அமைப்புங்கிறது வந்துட்டு இந்த நேரத்தில் என்னட்ட ஜாதகம் பார்க்க இவங்க வந்திருந்தாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, அடிக்கடி ரொம்ப சிவியராக இருக்குது, இது எப்போ சரியாகும்னு கேட்டு என்கிட்ட வந்திருந்தாங்க. இதை பார்த்துட்டு நான் சொல்லிட்டேன், அது வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஏற்கனவே நம்ம வந்து இந்த விதிகள் அமைப்பெல்லாம் வந்து பொருந்தி வர்றதுனால இந்த செவ்வாய் தசை முடிகிற ரொம்ப சிவியராக தான் இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூர்வீக இடமும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும், அப்பாவோட இதுலேயும் உங்களுக்கு வந்து தோஷமும் வந்து பெரிய சிவியராக இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் வேறு சேர்ந்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து பூர்வீகம், உங்கள் அப்பா, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் இப்போ தோஷம் அமைப்பில் தான் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான் ஜாதகத்துக்கு. அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நரம்பு சம்மந்தம் ப்ராப்ளம் வந்து டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனால் எந்த ஏரியாவிலங்கிறத அவங்க வந்து சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல, எல்லா ஸ்கேனுமே எடுத்தாச்சு, என்ன ப்ராப்ளம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், ஏன்னா இதில் வந்து புதன் வந்து உங்களுக்கு வீக் ஆகிட்டாலே ஸ்கின்னு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கும், அது உங்களுக்கு வந்துட்டு. ஆனால் எங்கே அப்படிங்கிறதே நம்ம வந்து முடிவு பண்ணோம். இங்கே புதன் வந்து லக்னாதிபதியாகவே இருக்கிறதுனால தலையில் மூளையில் நரம்பு பிரச்சனை அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்களும் நிறைய டெஸ்ட்லாம் எடுத்து கடைசியாக ஒரு டாக்டர் வந்து இதில் மூளை நரம்புல வந்து ஒரு துளை விழுந்துட்டு அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண முடியாது, இருமா உங்களுக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தசையிலே உங்களுக்கு வந்து சனி புத்திலேயே உங்களுக்கு உங்கள் அப்பா வந்து மரணம் பற்றி நல்லா இருந்தது, சடனாக உங்களுக்கு வந்து ஒரு இறப்பு அங்கே நிகழுது, அப்பா வந்து இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து சிகிச்சைக்கு போகிறதுக்குமே வந்து ஒரு பண அமைப்பு இல்லாமல் ஒரு சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. ஒரு மருந்து மாத்திரை அமைப்பில் ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி கூட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த ஜாதகர் தள்ளப்படுறாரு. இது அப்போ வந்து பார்த்திங்கன்னா நானுமே போய் நிறைய என்னால் முடிஞ்ச உதவிகள்லாம் பண்ணேன். எங்களுக்கு கொஞ்சம் ஒரு 4 ஊர் தள்ளி தான், நானும் கொஞ்சம் உதவிகள் பண்ணேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காலேஜில் படித்த நண்பர்களையும் உங்களுக்கு வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணாங்க அந்த ஜாதகருக்கு. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு வந்து ஆட்சியாக இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து லக்கணத்தை பார்க்கறதால இவர் செலிப்ரிட்டியாக இருப்பார், எல்லாருக்கும் நிறைய செய்வார், தாம் மற்றவங்க பிரச்சனையை தாம் பிரச்சனையை நினைப்பார். இந்த மாதிரி உள்ள ஒரு நல்ல பையன் இந்த பையன். அப்படிங்கும்போது தன் நண்பர்கள்லாம் வந்து உதவி பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு மீடியாவெல்லாம் கூப்பிட்டாந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது இது மாதிரி சொல்லி அவங்க மீடியாவுக்கெல்லாம் வந்து அது மூலம் பணத்தையெல்லாம் கலெக்ட் பண்ணி தொண்டு நிறுவனங்கள் மூலம் மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து இவங்க ஓரளவு வாழ்க்கைங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இறுதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் திசையில் புதன் புத்தியிலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியரான பிரச்சனையாகி உங்க இந்த மரணங்கிறது நிகழ்ந்தது. ஏன் அது புதன் புத்தியில் நடந்ததுன்னா, அங்கே தான் ஒரு மூளைக்காரகன், அவர் தான் லக்னாதிபதி இல்லையா, இங்கே வந்து லக்னாதிபதியும் கொள்வாங்க. எந்த ஒரு நிலையிலையும் லக்னாதிபதி ரொம்ப சீரியஸாக ஒரு அமைப்பில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த லக்னாதிபதியுமே கொல்லும். அது அந்த அடிப்படையில் உங்களுக்கு வந்து அந்த புதன் புத்தி லக்னாதிபதி புத்தி வந்துன்னா அங்கே சிவியராக மூளை பாதிக்கப்பட்டு இந்த ஜாதகரோட மரணங்கிறது இருந்தது. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து லக்னம் லக்னாதிபதி புதன் பாதிக்கப்பட்டதும் அந்த நேரத்தில் அந்த திசையும் வந்தது தான் ரொம்ப ஒரு கொடூரமான அமைப்பு. இந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் திசை வராமல் இருந்திருந்தாலோ அல்லது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனை பாதிக்கப்படாமல் இருந்தாலும் இந்த மரணங்கிறது நடந்திருக்காது. இந்த செவ்வாய் திசை வந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து முதல் சுற்று ஏழரை சனிலையும் இவங்க பாதிச்சுட்டாங்க. ரெண்டு கோச்சாரம் தசாபுத்தி இதை இணைச்சி தான் நம்ம பலன் சொல்லணும். தசாவும் புத்தியும் தான் ஒருத்தரோட வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்யும். இந்த ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை வந்ததுனாலையும் அது இல்லாமல் உங்களுக்கு அந்த நேரத்தில் ஏழரை சனி சென்ம சனி அமைப்பு வந்ததுனாலையும் சாதகோட வந்து பார்த்தீங்கன்னா மூளை செயலற்று போயிடுச்சு. அதன் காரணமாக இவரால் வந்து ஒரு மருத்துவத்தை அமைப்புலேருந்து வெளில வர முடியலை. அவங்களுக்கு மரணங்கிறது இந்த ஜாதகத்துக்கு நிகழ்ந்துருச்சு. நம்ம நிறைய பேரோட இது வந்து பார்த்தீங்கன்னா சில விதிகளை படித்து வச்சிருப்பாங்க. அதை அவங்க ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அது சரியில்லைன்னா இந்த லக்கணம் தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் நண்பர்கள் ஏற்கனவே ஒரு ஜாதகத்துலேயும் அப்படி தான் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. இதில் லக்கணம்லாம் தப்புலாம் கிடையாது. இவங்க சுய ஜாதகத்தையும் நான் போய் பார்த்தேன். அது இல்லாமல் இவங்க ஹாஸ்பிட்டலில் எழுதி வச்சிருந்த அந்த காலண்டர் பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அந்த பில்லுமே இருந்தது. அந்த லக்கணம்லாம் வந்து சென்றான அமைப்பில் தான் இருக்குது. இந்த தசாபத்தி அடிப்படையிலையும் உங்களுக்கு சரியாக தான் வந்தது. 9ஆம் இடத்துல இருக்க செவ்வாய் தசை வரும்போது எங்கள் அப்பாவெல்லாம் பாதிச்சு பூர்வீகத்துட்டுலாம் இடம் மாறினாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பூர்வீகமும் 9ஆம் இடம்னு சொல்லி ஒரு பதிவே போட்டிருக்கோம். அதனால் இந்த லக்கணம் இந்த டைம் இதெல்லாம் ரொம்ப சரிதான். இந்த ஜாதகத்துக்கு இறந்தது காரணம் வந்து லக்கணம் லக்கணாதி பாதிக்கப்பட்டிருக்கு. செவ்வாய் வந்து அஸ்தங்கம் ஆயிட்டாரு. சனி வந்து மட்டும் ஓரளவு சுத்தமாக இருந்தாலும் அந்த சனியோட அந்த 25-30 வயசு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 3 கிரகமும் 30-30 மார்க்குன்னு சொல்லிட்டு இந்த 30 மார்க்கு உள்ள அந்த சனியோட வாழ்க்கையை மட்டும் அவர் வாழ்ந்துட்டு அவர் போயிட்டார். இதில் குரு வந்து ஆட்சியை லக்கணத்தை பார்த்தா ஆயில வழக்குங்கிற அமைப்புக்கு இந்த ஆர்குமெண்ட்டுக்கு வராதிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா 7 குரு ஆட்சியாகி அவரோட திசை குரு திசையில் சனி புத்தியிலே தான் அவங்க மரணமே நிகழ்ந்தது. அவங்க குரு லக்கணத்தை ஆட்சியை பார்த்ததுனால ஒன்றும் 90 வயசுக்கு 100 வயசுக்கு போகலை. அதனால் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா பார்வை நல்லது தான் செய்யும். இருந்தாலும் இவர் வந்து ஒரு பாதகாதிபதி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலையெல்லாம் வளர்க்குற அளவுக்கெல்லாம் இது வந்து சப்போர்ட் பண்ணது சாதகோட வளர்ச்சி அந்த வாழ்க்கை சம்பவங்களை கொஞ்சம் தரமாக செய்யும். ஒரு நல்ல யோக திசைகள் நடந்ததுன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா புதன் வேறு எங்கேயாவது வந்து இப்போ உங்களுக்கு லக்கணத்திலேயே ஆட்சி உச்சமாக இருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி செலிப்ரிட்டியாக இருந்திருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆட்சி உச்சமாகி உங்களுக்கு வந்து புதன் வந்து லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால லக்கணத்தை குரு பார்த்ததுனாலையும் அவங்க ரொம்ப ஃபேவராக வந்து வெளியில் தெரியும், எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு வந்து ரீச்சை கொடுத்தது. அந்த மாதிரி இந்த ஜாதகத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்கணத்தில் புதன் ஆட்சி உச்சமாக இருந்தாலோ இல்லை 10ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து ஆட்சியாக இருந்தால் கூட இந்த ஜாதகர் வந்து ஒரு தொழில் வச்சிருந்திருப்பார், ஃபேமஸாக இருந்திருப்பார், உலக அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பாதிக்கப்பட்டதுனால இந்த மரணங்கிறது நிகழ்ந்தது. ஓகே, நான் மீண்டும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்டாக கொடுங்க. நான் முடிஞ்ச வரையும் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.